வணக்கம் மாணவர்களே, இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, எட்டாம் வகுப்பு தமிழ் பாடத்தில் இயல் ஐந்தில் வளம் பெருகுங்கிற நமக்கு கவிதையை கொடுத்துருக்காங்க. நம்ம இப்போ இந்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ்லாம் பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, அப்படியே ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், தோட்டத்தில் தம்பி விதைத்த டேஸ் எல்லாம் முளைத்தன. ஆன்சர் வித்துகள். அடுத்து இரண்டாவது, என் நண்பன் செய்த தொழிலில் அவனுக்கு டேஸ் பெருகிற்று. ஆன்சர் வந்து வாரி. அடுத்து மூன்றாவது, அக்களத்து பிரித்துறதுனா ஆ கூட்டல் களத்து. அடுத்து நான்காவது, கதிர் கூட்டல் ஈன சேர்த்ததுனா கதிரீன. அடுத்து நமக்கு குருவினா கேட்டிருக்காங்க, பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது எது? ஆன்சர் எப்படி வரும்னா, பயிர்கள் வாட்டமின்றி கிளைத்து வளர தேவையானது அப்படின்னு எழுதிட்டு அந்த எதுன்னு இருக்கு அதுக்கு பதிலாக சரியான நேரத்தில் பெய்யும் மழையாகும் அப்படின்னு எழுதிக்கோங்க. கிளைத்து வளர தேவையானது சரியான நேரத்தில் பெய்யும் மழையாகும். அடுத்து இரண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர் நமக்கு நூல்வெளி கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே பாருங்கள் போரினைன்னு சொல்லி ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள், அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. போரினை அடித்து நெல்லினை கொல்லும் போது உழவர்கள் எழுப்பும் ஆறாவ உழவர்கள் ஆறாவர ஒலி எழுப்புவர். அவ்வளோதான். அந்த எழுப்பு முன்னாடி இருக்க எழுப்பு மடிச்சுட்டு ஒலி எழுப்புவர்னு எழுதிக்கோங்க. போரினைன்னு இருக்கா அதுலேருந்து குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு மூணாவது லைனில் உழவர்கள் ஆறாவர ஒலி எழுப்புவர்னு எழுதிக்கோங்க. அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு சிறுவினா, உழவு தொழில் பற்றி தகடூர் யாத்திரை கூறுவன யாவை? அடுத்து சிந்தனை வினா வந்து உழவு தொழில் சிறக்க இன்றியமையாததாக நீங்கள் கருதுவன யாவை? இதற்கான ஆன்சர் லாஸ்ட்டாக காமிக்க எழுதிக்கோங்க. இப்போ தொண்ணூற்றி மூணாம் பக்கம் எடுத்துக்கோங்க. பாடலின் பொருள் சொல்லி கொடுத்துருக்காங்களா, அது கீழே இருக்க அந்த அஞ்சு லைனையும் குறிச்சிக்கோங்க. இந்த அஞ்சு லைன் ஃபஸ்ட்டு ஃபுல்லாக குறிச்சிக்கோங்க. அடுத்து நமக்கு தொண்ணூற்றி நாலாம் பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்களா, அதுக்கு மேலே பாருங்கள் புது வருவாயுடன் சிறந்து விளங்குகன்னு இருக்கா, அது வரைக்கும் குறிச்சிக்கோங்க. சிறுவினா ஃபஸ்ட் கொஸ்டினுக்கான ஆர்வர் சிறந்து விளங்குகிறதுன்னு போட்டுக்கோங்க. அவ்வளோதான். அடுத்து பார்த்தீங்கன்னா சிந்தனை வினாக்கான ஆன்சர் இது. இதையும் அப்படியே பார்த்து உங்கள் நோட்டில் வந்து எழுதி வச்சுக்கோங்க. இது வந்து சிந்தனை வினாக்கான ஆன்சர். நெக்ஸ்ட்டு நம்ம அடுத்த வீடியோவில் அடுத்த பாடத்துக்கான ஆன்சர்ஸ் பார்க்கலாம். Thank you.